திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இந்த பதிவிலே ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகத்தை சிந்திக்க இருக்கிறோம். இதில் அப்பர் பெருமான் சோற்றுத்துறை பெருமானை போற்றி பாடி பரவியிருக்கிறார். அந்த பதிகத்தின் நான்காவது பாடல் இது. ஆதியான் அண்டவாணர்க்கு அருள் நல்கும் நீதியான் என் ஆதியான் அண்டவானவர்க்கு அருள் நல்கும் நீதியான் என்றும் நின்மல நின் மலனே என்றும் சோதியான் என்றும் சோற்றுத்துறையர்க்கே வாதியாய் பணி செய் மடநெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி அப்பர் சுவாமிகள் தன்னுடைய நெஞ்சத்திற்கு சொல்வது போல நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே அறிவுறுத்தி கொண்டே வருகிறார். என்ன சொல்றாரு? பெருமானை பற்றி சொல்றார். பெருமான் எப்படி எத்தன்மையுடையவர்? அவர் ஆதியான் அப்படிங்கிறாரு. பெருமான் வந்து ஆதி ஆதிமூர்த்தி அண்ணாமலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெருமான் ஆதியான், அவருக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் முழு முதற் பொருள். இந்த உலக தோற்றத்திற்கு காரணமானவரே நமது பெருமான். அப்படிப்பட்ட ஆதியானாக நமது பெருமான் இருக்கிறார். அவர் அண்டவானவர்க்கு அருள் நல்கும் நீதியான். அவர் என்னன்னா அந்த வானவர்கள் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு தேவையானவற்றை அனைத்தையும் அருள் அருளக்கூடிய நீதித்தன்மையை உடையவர் நமது பெருமான் அப்படின்னு பாடுறாரு. அவர் நின் மலனாக இருக்கிறாராம். நின் மலன் அப்படின்னா மலங்கள் இல்லாதவராக பெருமான் இருக்கிறார். அதாவது எந்தவித குற்றமும் இல்லாதவராக நமது பெருமான் இருக்கிறாராம். அவர் ஜோதியானாக இருக்கிறார், ஜோதி சொரூபமாக இருக்கிறார் பெருமான். அப்படியெல்லாம் சொல்லி இந்த பெருமானை நம்ம வந்து வாழ்த்தணுமா. ஜோதியான் என்றும் சோற்றுத்துறையர்க்கே வாதியாய் பணி செய் மடநெஞ்சமே. இப்படியெல்லாம் சொல்லுங்க பெருமானே, ஆதிய ஆதியனே அப்படின்னு சொல்லுங்க. அண்டவானவர்க்கு அருள் நல்கும் நீதியனே அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்கள். நின் மலனே அப்படின்னு வாழ்த்துங்க, ஜோதியனே அப்படின்னு வாழ்த்துங்க. ஏன் இப்படிலாம் வாதியாய் பணி செய் மட நெஞ்சமேன்னு சொல்றாரு? ஏன் இப்படி வந்து பெருமானை ஏன் போற்றணும், ஏன் பாடணும், ஏன் புகழ்ந்து பா பா போற்றி பாடி பரவுவதற்கு என்ன காரணம், அது நமக்கு என்ன பலனை விளைவிக்கும் அப்படிங்கிறத நமது ஆச்சாரியர்கள்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன சொல்கிறாரு திருஞான சம்பந்த சுவாமிகள், துஞ்சும் போதும் துற்றும் போதும் சொல்லுவன் என் திறமைன்னு பாடுவார். எப்பொழுதுமே துஞ்சும் போதும் துற்றும் பொழுதும், சாப்பிடும் பொழுதும் சரிதான், தூங்கும் பொழுதும் சரிதான், நின்றாலும் என்றாலும் துயின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் என்னை எந்த செயலை செஞ்சாலும் பெருமானை உன்னுடைய திறத்தையே தான் நான் பேசிக் கொண்டிருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவார். அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்றாரு, பேரன் ஆயிரம் கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிறாராம். எல்லா தேவர்களும் கோ தேவர்கள் எல்லாம் அப்படியே வரிசை வரிசையாக நின்று கொண்டு பெருமானை தரிசிப்பதற்காக காத்திருப்பார்கள்லாம் பார்த்திருப்போம். அவர்கள் எல்லாம் பெருமானுடைய ஆயிரம் ஆயிரம் நாமங்களை எல்லாம் கூறிக்கொண்டு பெருமானை போற்றி பரவிக்கொண்டே இருக்கிறார்களாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றொரு பதிகத்தில் சொல்றாரு, பெண்ணான் ஆய பிரானை பேசாதார் பேச்சென்ன பேச்சே அப்படிங்கிறாரு. பெருமானை பற்றி பேசாத மற்ற பேச்சுகளெல்லாம் வீண் பேச்சுக்கள் தான். பெருமானை பற்றி எப்பொழுது பேசப்படுகிறதோ அதுதான் பொருள் வாய்ந்த பேச்சு, பொருள் நிறைந்த பேச்சு, மற்றதெல்லாம் வீண் பேச்சுக்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்புறம் திருஞான சம்பந்த சுவாமிகள் பெற்றமரும் பெருமானையல்லால் பேசுவதும் மற்றோர் பேச்சிலோமேங்கிறார். கீழே திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற அந்த தளத்தில் திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்கிறார். அந்த பெருமானையல்லால் பேசுவதும் மற்றோர் பேச்சிலோமே. நாங்கள் பேசினா என்ன பேசுவோம்? பெருமானை பற்றி தான் பேசுவோம். மற்றது எங்களுக்கு பேசுறதுக்கான ஒரு ஒரு தகுதியான ஒரு சப்ஜெக்ட், அதாவது டாபிக் கிடையாது. எங்கள் பெருமான் பற்றி தான் நாங்கள் எப்போவுமே பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நாத்தழும்பு ஏற வாழ்த்தின்னு மாணிக்க வாசக சுவாமிகளும் சொல்லுவார். பெருமானை நாம் வாழ்த்தும் போது எப்படி சாதாரணமாக போயிட்டு கடமைக்காக அப்படியே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வாழ்த்திட்டு போட்டுட்டு வந்துடுறது இல்லை. அப்படி நாத்தழும்பு ஏறும், நாவிலே தழும்பு ஏறணும். அதை அப்படி வந்து பெருமானுடைய திருநாமங்களை நான் சொல் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கணுமா, அவரை வாழ்த்தி கொண்டே இருக்கணுமா. அது எதற்காக அப்படின்னா இந்த இந்த உலகியல்ங்கிறதே துயரிலங்கும் உலகு அப்படின்னு வந்து திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்லியிருப்பார். இந்த உலகம் நமக்கே தெரியும், பிறப்பெடுத்திருப்போம். எப்படிப்பட்ட நற்குடியில் பிறந்திருந்தாலும் உயர்குடியில் பிறந்த பிறந்திருந்தாலும் கூட அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு துன்பத்தை இந்த உலகங்கிறத நமக்கு கொடுத்து கொண்டே தான் வரும். அந்த பிறவிங்கிறத நமக்கு கொடுக்கும். அதன் மூலமாக நம்ம வேறு ஏதாவது வினைகள் செய்வோம், அது மேல் வினையாக போகும், திரும்படி திரும்ப மறுபடியும் பிறப்போம். இப்படியாக நமக்கு ஏதோ ஒரு மன மனத்தின் மூலமாகவோ உடலின் மூலமாகவோ நமக்கு ஏதோ ஒரு துன்பம் வந்து கொண்டே தான் இருக்கும். இதை தான் பெருமான் அடித்து அடித்து அக்காரம் தீட்டின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு வந்து பக்குவப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்ப துன்பங்களில் பெருமான் நம்மை வந்து அழுத்துவார். அப்போ இதிலிருந்தெல்லாம் நம்ம எப்படி தான் விடுபடுவது அப்படின்னா, இப்படி பெருமானை வந்து எப்பொழுதுமே வாழ்த்தி கொண்டே இருக்கணும். வாழ்த்தி கொண்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு இதிலிருந்தெல்லாம் விடுதலை அப்படின்னனால ரொம்ப வாழ்க்கையில் துன்பப்படுறவங்களாம் பார்த்தா அப்பா இதுலேருந்து எப்படி தான் விடுபடுறதோ தெரியலையே, இப்படி ஒரு சிக்கலில் இருக்கமே அப்படின்லாம் நினச்சி நிறைய வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் பெருமான் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் போய் இந்த வாழ்க்கையே மாய வாழ்க்கை, இதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு வந்து இந்த துன்பம் துயர் இதிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபடணுமா, அப்போ பெருமானை வாழ்த்துங்கள் போற்றுங்கள் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துறார். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. கோமல் ஹேமமாலினி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சி.